ஆட்சியே சரியில்லை, ஒயின் ஷாப்பு மூடுறேன்னு சொன்னாங்க. கனிமொழி நான் எந்த தேர்தலில் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொன்னதே நாங்கள் யூடியூப்ல பார்த்துனே தான் இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும், பாரதிய ஜனதா வந்தவொடனே தெரிஞ்சிடும், திமுக சுத்தமாக அழிஞ்சிடும்.
கஞ்சா ஒழிக்கிறதுக்கும் ஒயின் ஷாப்பை ஒழிக்கிறதுக்கும் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கும் அண்ணாமலை வந்து கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவராக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அதை நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
எங்கே பார்த்தாலும் கஞ்சா கோடி கோடியாக மாட்டுது. அதன் மூலியத்தில் படிக்கிற பையங்கள் வந்து ரொம்ப சீர்கெட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம் ஓவராகி
நாளைய இந்திய இளைஞர் கையில இருந்தாங்க. அவங்க வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அப்புறம் வந்து எங்க வந்து வளமான வந்து இளைஞர்கள் நமக்கு கிடைப்பாங்க.
குற்றங்கள் அதிகமாகும், கற்பழிப்பு, கொலை குற்றம், சமூக விரோத செயல்கள் நிறைய நடக்கும்.
எங்கேருந்து வருதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் நம்ம அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியும். பசங்க என்ன பண்ணுது, போதைக்கு அடிமையாக வராங்களா என்னன்னு இப்போ தாய்மார்கள் தான் அதுக்கு பசங்களுக்கு புத்திமதி சொல்லணும்.
கஞ்சா வந்து ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும், அதையே இருக்கக்கூடாது. ஏன்னா அதனால தான் இளைஞர்கள் எல்லாமே கெட்டு போறாங்க. நாடும் அதனால தான் முன்னேறதில்லை. இதாலே பசங்க எல்லாம் அடிமையாகிறாங்க.
அதிகமாக தான் இருக்கு, இப்போதைக்கு இல்லை. டாஸ்மாக்கும் கஞ்சாவும் அதிகமாக இருக்கு.
சின்ன சின்ன சட்டம் வந்து இவங்களால கொண்டு வர முடியாது போது அந்த பெரிய சட்டம் அவங்களுக்கு கொண்டு வரலாம்ல. மேல இருந்து உத்தரவு வரனால தான் கீழே பரிமாற்றம் வருது. அப்ப மேலே தடுத்தா இப்ப இந்த மக்கள் ஏன் கெட்டு போறாங்க? கஞ்சா வியாபாரி வந்து 2 போலீஸாரை போட்டு அடிச்சிருக்கான். இப்போ அவன் கஞ்சா அடிச்சனா தானே ஒரு அதிகாரியா அடிக்கிறான்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கஞ்சா பழக்கம் வந்து அதிகரிச்சு வரதா டிவி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மூலியமா இளைஞர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டு கொலை கொள்ளுன்னு போறாங்க. இதனால பொதுமக்களுக்கு தான் ரொம்ப பாதிப்படைகிறதா சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கஞ்சா அதில் தடுக்கணும், அது சட்டம் தான் முடிவு எடுக்கணும். மேலிடத்துல இருந்து தானே வருது எல்லாமே. அப்போ மேலிருந்து அதில் கட்டுப்படுத்த முடியும். அது அவங்க இப்போ சரியான கட்டுப்படுத்தணும் யாருன்னு என்ன பண்ண முடியும்? மக்கள் வந்து தடுக்கணும் தடுக்கணும்னு பார்க்குறாங்க. அது மேலிடத்து மூலமாக தானே வருது. இப்போ பொதுமக்களால் வருது இல்லை, அது மேலிடத்து உத்தரவு மூலமாக தான் அவங்களோட பர்மிஷனோட தான் வருது. எந்த ஒரு தடுப்பாக இருந்தால் எந்த ஒரு சின்ன சின்ன சட்டம் வந்து இவங்களால கொண்டு வர முடியாது போது அந்த பெரிய சட்டம் அவங்களுக்கு கொண்டு வரலாம்ல.
தமிழ்நாட்டில் இப்போ கஞ்சா கடத்தல் அதிகமாகிடுச்சு. போதை மருந்துகள் இதனால் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. எங்கே பார்த்தாலும் கஞ்சா கோடி கோடியாக மாட்டுது. போதைப் பொருட்கள், ஊசிகள், அதன் மூலியத்தில் படிக்கிற பையங்கள் வந்து ரொம்ப சீர்கெட்டு போகிறாங்க. ஆமாம், தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம் ஓவராகிட்டு எங்கே பார்த்தாலும் கஞ்சா. எந்த டிவியை வச்சாலும் சேலமில் கஞ்சா கடத்தல் தான் வருது முதல்ல.
போதைப் பொருட்கள் வந்து அதிகமாகிடுச்சு. ஜாப சரிப்புன்னு உருவாக்கிட்டா அவன் எந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறான் என்னங்கிற அதைத்தான் முதல்ல பார்க்கணும். உங்கள்கிட்ட எவ்வளோ பவர் இருக்குது, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எத்தனை எம்பி இருக்காங்க, உங்கள்கிட்ட ஏன் பவர் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் பேசாமல் அப்படியே அந்த பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே இருக்கிறீங்க? பிள்ளையார் சொல்லக்கூடாது உங்களை, ஏன்னா பிள்ளை தெய்வம். பிடிச்சி வச்ச இது மாதிரி இருக்கிறீங்க, பெரியார் மாதிரி இருக்கிறீங்க. ஏன் இருக்கிறீங்க? உன திராவிட மாட்டேன் இதையே சொல்லி கழிச்சு காலத்தை ஓட்ட போகிறீங்களா 5 வருஷமா?
நான் நினைக்கிறது என்ன தெரியுமாங்க, இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், ஒயின் ஷாப்லாம் ஒழிக்கணும். இது ஒழிச்சாவே எந்த தவறும் நடக்காது நாட்டில்.
அதனால் அதுக்கு வந்து இந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கும் ஒயின் ஷாப்பை ஒழிக்கிறதுக்கும் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கும் அண்ணாமலை வந்து கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவராக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அது நான் கடவுளை வேண்டிக்கிறேன், புரியுதுங்களா? கண்டிப்பாக அவர் இருந்தாருன்னா இந்த லஞ்ச ஊழல் பூரா வெளியே வரும் கண்டிப்பாக. எனக்கு நம்பிக்கை இருக்குது. கடவுள் வந்து அந்த அளவுக்கு அவர் எல்லாத்தையும் ஒழிப்பார், கண்டிப்பாக ஒழிப்பார், கண்டிப்பாக ஒழிப்பார்.
போதைப் பொருள் எல்லாத்தையும் ஒழிப்பார்.
எனக்கு நம்பிக்கை இருக்குது அவர் மேலே.
கிராமங்க தோறும் இப்போ கிராமத்துங்கள்லேயே வந்து எல்லா இடத்துலையும் கெஞ்சா அடிச்சுட்டு பசங்க சுற்றுறா போல ஈஸியாக கிடைக்குது. இந்த அரசாங்கம் தான் முடிவு பண்ணி இதை வந்து ஒடுக்கி மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணணும். ஏன்னா வந்து அதிகாரம் அவங்க கையில் தான் இருக்குது, போலீஸ் துறையும் வந்து முதல்வர் கையில் தான் இருக்குது. அவர் நினச்சா பண்ண முடியாத ஒன்றும் கிடையாது. என்னென்னா இருக்கிற வந்து சட்டத்திட்டத்தை இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கி அதுக்குன்னு தனி சட்டங்கள் எதனா இருந்ததுன்னா அதையும் இன்னும் கடுமையாக்கி மக்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல், ஏன்னா பொம்பளைங்க நடமாட முடியாது, சின்ன சின்ன பசங்களாம் வந்து கஞ்சா அடிச்சு சுற்றும் போது அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது வந்து பொதுமக்களுக்கும் சரியான பாதுகாப்பு கிடையாது. அதனால் இது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். அதுக்கு முன்னாடி எங்கேயோ நகரத்தில் எங்கேயோ கேள்விப்படுவோம், இங்கே கஞ்சா விற்கிது, இங்கே அப்பின் விற்கிதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கூட எதனா ஒரு மூலையில் வெளியேத்தாந்தோப்பு, இப்போ செங்கல்பட்டு பக்கத்தில் வந்து ஓலூர் போகிற ரூட்டில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏரிக்கரை பக்கத்துலேயே விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிலாம் நியூஸுங்க வெளியே வந்துருந்தது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, கஞ்சாவை கண்ட்ரோல் பண்ணால் நல்ல விஷயம் தானே, நல்லது தான். போதைக்கு அடிமையாகாமல் இளைஞனுடைய வாழ்க்கை தரம் உயரும், அவங்க மற்ற வேலைக்கு போகிறதுக்கு அதுக்கு புரியும். நம்ம கஞ்சாவிலே இருக்கிறதுனால குற்றங்கள் அதிகமாகும், கற்பழிப்பு, கொலை குற்றம், இந்த சமூக விரோத செயல்கள் நிறையா நடக்கும்.
கஞ்சா வந்து ஃபஸ்ட்டு ஒழிக்கணும், அதையே இருக்கக்கூடாது. ஏன்னா அதனால தான் இளைஞர்கள் எல்லாமே கெட்டு போகிறாங்க. நாடும் அதால தான் இதாகிறதில்ல, முன்னேறதில்ல. இதாலே பசங்க எல்லாம் அடிமையாகிறானுங்க.
இப்போ கூட திமுகவில் கூட ஒருத்தர் மாட்டினாருன்னு சொன்னாங்க. அது பெரிய ஆட்சியே சரியில்லை. ஒயின் ஷாப்பு மூடுறேன்னு சொன்னாங்க. கனிமொழி நான் எந்த தேர்தலில் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொன்னதே நாங்கள் யூடியூப்பில் பார்த்துனே தான் இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க, நான் எப்போ சொன்னேன், இந்த எலெக்ஷன்லேயும் போன எலெக்ஷனில் பாராளுமன்றமாக மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இந்த முதலமைச்சரே சரி கிடையாது. இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும், பாரதிய ஜனதா வந்தவொடனே தெரிஞ்சிடும், திமுக சுத்தமாக அழிஞ்சிடும். அதான் எல்லாத்துலேயும் கஞ்சா பயங்கிறது. அந்த கஞ்சாவால் தான் எல்லாருமே கெட்டு குடிச்சு வராங்க. முதல்ல வந்து டாஸ்மாக்கை மூடணும். அந்த டாஸ்மார்க்கால் தான் வந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க பாரில். 6 மணிக்கெல்லாம் பாரில் திறந்துடுறாங்க. 200 ரூபா விற்கிறாங்க, 220 ரூபா விற்கிறாங்க. 10 ரூபா செந்தில் பாலாஜினா சொன்னார், என் மேலே கேஸ் கொடுங்க, என் மேலே கேஸ் கொடுக்க சொல்லுங்கள் டேரெக்டானார். இப்போ அவரே மாராச்சின்னு போய் ஜெயிலில் இருக்கிறாரு.
இதை பற்றி அரசாங்கம் ஒழுங்காக இருந்தால் அதெல்லாம் கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்தினா இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட கஞ்சா அடிச்சிட்டாங்க, அங்கே தெரு முனையில் உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் கட்டுப்படுத்தினா அரசாங்கமும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து எல்லாம் ஒழுக்கத்தை கொண்டு வர மாதிரி, காலேஜில் கூட அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற மாதிரி, இதில் போய் சேராதீங்க, கொல்லாதீங்க, பணத்துக்கோசம் போகாதீங்க, திருட்டு கொலை கொள்ளையிலெல்லாம் போகிறதுனால உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை எல்லாமே கெட்டு போயிடும். உங்கள் அப்பா அம்மாங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்களே, நீங்கள்லாம் எதுக்கு அதை பண்ணுறீங்க? அதெல்லாம் வந்து அரசு தான் இருக்கிற அரசு கவனத்துக்கு கொண்டு போய் வருங்கால இளைஞர்கள் நல்லா இருக்கணும்னா இவங்க ஒரு நடைமுறைப்படுத்தணும். போலீஸும் வந்து அங்கே எங்கே வாங்காமல் கொள்ளாமல் அதை டைட் பண்ணி களை எடுக்கணும். முழுமையாக களை எடுத்தால் பசங்களுக்கு அதேமாதிரி படிக்கிறதுக்கு scholarship மாதிரி நல்லா பண்ணணும். பண்ணாதான் அவனுங்க அதனாலேயே பாதி கவனம் செதறி ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியல கொல்ல முடியலன்ட்டு அந்த வேலைக்கு போகலாம் இதுக்கு போகலான்னு அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு அதனால் அவனுங்க அந்த அடிமை ஆகி கஞ்சாக்கும் அடிமையாகிறாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு பண தேவைக்கு அதிகமாகுது, ஆசை அதிகமாகிடுச்சுன்னா பண தேவை அதிகமாகுது. அதிகமாகறதால கொலை குற்றங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கஞ்சா பழக்கம் வந்து அதிகரிச்சுட்டே வருது. எதனால
அதிகரிச்சுட்டு இருக்குன்னா காவல்துறை சரியில்லை, அவ்வளோதான். அதான் சொல்ல முடியும். காவல்துறை சரியில்லை.
அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரசாங்கம் தான்.
எதனால அரசாங்கம் காரணம்ன்றீங்க?
சார், நீங்கள் தடை போடுறீங்க, வலுவான குற்ற தண்டனை தான் சட்டங்கள் வலுவாக இருந்தால் தான் குற்றங்கள் கம்மியாகும். சட்டமே சரியில்லாத போது அப்புறம் எப்படி குற்றம் கம்மியாகும்? குற்றம் கம்மியாகுமா? குற்றம் கண்டிப்பாக கம்மியாகாது. நம்ம போலீஸ் குறை சொல்லக்கூடாது. போலீஸ் வந்து பாவம் என்னை பொறுத்த வரைக்கும். இவங்க வந்தாங்கன்னா இவங்களுக்கு தான் போகணும், பெரிய மண்டையாடி போகணும். அவங்க வந்தால் அவங்க தான் மண்டையாடி போகணும். நீ யார் வந்தாலும் அவங்களுக்கு மண்டையாடி தான் அவங்க போகணும்.
காரணங்களே இதுதான் தானுங்களே. ஃபஸ்ட்டு அரசாங்கமே நடத்துது, அதனுடைய கட்சிக்காரங்க பெரிய பெரிய ஆளுங்க நடத்த சொல்ல வந்து இது யாராலையும் கண்ட்ரோல் கொண்டு வர முடியல. நானே ஒரு அரசியல்வாதியாக இருந்து நான் நடத்துகிறேன்னா இப்போ போலீஸ் வந்து கேட்குறேன், நான் வச்சுக்கப்பா என்னப்பா அப்படின்னு மாமலை கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுனால தான் அதிகரிக்குது.
சரியான ஒரு நிர்வாகம் கிடையாது. ஆமாம், இப்போ உள்ள ஆட்சியில்.
இப்போ உள்ள ஆட்சி,
ஆமாம், போலீஸ் துறை வந்து கொஞ்சம் ஏங்குது, அவங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்காங்க.
தடுப்பு சட்டம் கொண்டு வர்றது நல்லது தான். அந்த தடுப்பு சட்டம் கொண்டு வரேன்ற பேரில் கொண்டு வராங்க. ஆனால் அது பப்ளிஷ் பண்ணுறாங்க. நான் தடுக்கிறேன் தடுக்கிறேன்னு சொல்கிறேன் சார், யார் தடுக்கிறேன்? நேற்று கூட ஒரு இந்த எம்ஆர்சி நகரில் கஞ்சா வியாபாரி வந்து 2 போலீஸ்காரை போட்டு அடிச்சிருக்கிறான். நேற்று யூடியூப்பில் வருது. இப்போ அவன் கஞ்சா அடிச்சனா தானே ஒரு அதிகாரியாக அடிக்கிறான். அப்போ அதிகாரியோட ஒரு அதிகாரிக்கே அந்த பவர் இல்லாத ஆயிடுது இல்லை.
சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கல்லு கடை இருந்தால் கூட கண்டுபிடிச்சிடறாங்க போலீஸு. இப்போ போலீஸுக்கு வந்து தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன பண்ணணும் வந்து அரசாங்கம் தான் வந்து போலீஸில் வந்து உயர் அதிகாரிகளை போட்டு அவங்கள வந்து கடுமையாக வந்து வாட்ச் பண்ணி சரியான தப்பு பண்ணுறவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். போலீஸ் பார்த்தோன்னா ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை, இதை தான் பிடிக்கிறாங்க. அவன் கஞ்சா எடுத்து போகிறலாம் பிடிக்க சொல்லலாம்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.